Rajaji சொன்னார், அண்ணாதுரைக்கு வாக்களியுங்கள், திமுகவுக்கு வாக்களியுங்கள்னு. மக்கள் வந்து வாக்களிச்சுட்டாங்க, ஆட்சிக்கு வந்தாச்சு. அப்ப ராஜாஜி சொன்னதுனால தான் அவர் ஜெயிச்சாருன்னு ஒரு வாக்கு வாதம் வச்சா நீங்க ஏத்துக்கிடுவீங்களா? ஏன் அதை ஏத்துக்கிட மாட்டேங்கிறீங்க? அதுவும் உண்மைதானே. அடுத்தது, நீங்க இந்த அண்ணா பெரியாருடைய நட்பு, பாசம், தலைமை அதெல்லாம் வந்து ரொம்ப மிகைப்படுத்தப்பட்டது. அண்ணாவும் பெரியாரும் நாற்பத்தி ஏழுல இருந்து அறுபத்தி ஏழு வரைக்கும் எலியும் பூனையுமாக இருந்தாங்க. அவங்க ஒருத்தர் ஒருத்தர் பேசினதை வந்து இந்த டிவி பேட்டியில் நம்ம சொல்ல முடியாது. அவ்வளவு கேவலமான பேச்சுக்கள், வார்த்தைகள். என்ன திடீர்னு அண்ணாதுரை ஜெயிச்சதுக்கு அப்புறமா ராஜாஜி வந்து அவரை நெருக்கிறார், கூட்டணி ஆட்சிக்கு வேணும் அப்படின்னு. எப்படி ராஜாஜியை கை கழுவி விடுவதுன்னு அண்ணாதுரை அவருக்கே உரிய அந்த குயுக்தி புத்தியில யோசிக்கும் பொழுது பெரியாரை போய் பார்க்கிறார். அவ்வளவுதான். எப்போ உடனே தேர்தல் முடிஞ்ச உடனே வாங்க நாங்கள் ஜெயிச்சிட்டோம், நீங்க தலைமை ஏற்க வாங்கன்னெலாம் கூப்பிட போகலை. ரெண்டு மூணு மாசம் கழிச்சு ஒரு நிகழ்ச்சிக்கு காஞ்சிபுரம் போறார், அங்க பெரியார வந்திருக்கிறார், அப்ப போய் பார்க்கிறார், அவ்வளவுதான். இதை பார்த்த உடனே ராஜாஜி வந்து இனிமேல் இவங்க கூட இருக்க முடியாது, இவங்க வந்து நம்மளுடைய தேசிய கொள்கைக்கு விரோதமாக நடந்து கொள்றாங்கன்னு நினைச்சு ராஜாஜி விலகி வர்றார். ராஜாஜியை கலட்டி விடணுங்கிறதுக்காக அண்ணா ஆடிய நாடகம்தான் periyar எங்களுடைய தலைவர் அப்படிங்கிறவர். வள்ளல் பெருமான் பெண் விடுதலைக்காக பேசாததையும், பாரதியார் பேசாததையும், பாரதிதாசன் சொல்லாததையுமா periyar சொல்லிட்டாரு. உதாரணமா சொல்றேன், நீங்க சொன்னீங்க ஆதி தமிழ் குடிகளுக்காக periyar பாடுபட்டார் அப்படின்னு. அம்பேத்கரை விட ஒன்றும் பெருசாக பாடுபடலை. நான் திரு நான் பல இடங்கள்ல சொன்னது, நான் தான் முத முதல்ல மேட டி டிவி டிபேட்டில் இதை ஆரம்பித்ததே நான் தான். கீழ்வெண்மணி போராட்டம், அதில் periyar நடந்து கொண்டது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆதி தமிழ் குடிகள் ஒன்னாறு ரூபா கூலி உயர்வு கேட்டு போராடுறாங்க. அதற்காக நாற்பத்தி நாலு பேர் எரிக்கப்பட்டார்கள். அதுக்கு மறுநாள் நைட் அங்கே போன periyar வந்து யாருக்கும் தெரியாமல் ராத்திரியோட ராத்திரியாக திரும்பி வந்துவிட்டார். இருந்தால் ஏதாவது நிருபர்கள் கேள்வி கேட்பாங்க அப்படின்னு. ஒரு வருஷம் அவர் வாய் திறக்கலை. இதுக்கு முன்னாலே, இந்த எரிப்பு நடக்கிறதுக்கு முன்னாலேயே கூட அவங்க போய் பெரியாரை கேட்டு, நீங்கள் இந்த உங்களுக்கு அந்த ஜமீன்தார் கோபாலகிருஷ்ண நாயுடு அவர்கிட்ட எடுத்து சொல்லுங்க, நீங்கள் எங்களுக்காக ஆதரவு கொடுங்கன்னு கேட்கும் பொழுதும் மறுத்துட்டார். அவருக்கு ஏதாவது பேசியிருக்கலாம், குறைஞ்சபட்சமாக விடுதலையில் ஒரு தலையங்கம் எழுதியிருக்கலாம், எதுவுமே அவர் செஞ்சதில்லை. ஆனால் அப்புறமா அவர் வந்து இதான் பட்டியலின மக்களுக்காக பாடுபட்டார், ஆதி தமிழ் சமுதாயங்களுக்கு பாடுபட்டார்னா பாடுபட வேண்டிய நேரத்தில் எதுவுமே பண்ணாம எழுதுறதும் பேசுறதும் மட்டுமே பாடுபட்டதாக ஆகிவிடுமா சொல்லுங்க? ஒரு வருஷம் கழிச்சு என்ன சொன்னாரு? கூலி உயர்வு வேணும்னா நீங்கள்லாம் வந்து உங்க முதலாளிகிட்ட கேட்கணுமே ஒழிய கண்ட கண்டவன்ட்ட கேட்கக்கூடாதுன்னாரு. கண்ட கண்டவன் அவர் சொன்னது வந்து கம்யூனிஸ்ட் கட்சிகளை சொல்றார். இப்பேற்பட்ட ஒரு மனிதரை ஏழை பங்காளன்னு எப்படி நீங்க சொல்ல முடியும்? அறுபத்தி ஏழுல அண்ணா வந்து ராஜாஜி கூட கூட்டணி வைக்கிறார். அப்போ பெரியார் வந்து காமராஜர் பச்சை தமிழன், அவருக்கு ஓட்டு போடுன்னு சொல்றார். மக்கள் அன்னைக்கு பெரியார் கருத்தை ஏத்துக்கிட்டு இருந்தா பெரியார் சொல்ற ஆளுகளை ஓட்டு போட்டிருக்கணும். இன்னைக்கு மக்கள் திமுகவை ஏத்துக்கிட்டாங்க, திமுக வந்து பெரியாரை கொடை தூக்கி கொண்டாடிக்கிட்டு இருக்கு. அப்படித்தானே ஒழிய பெரியார் கருத்தை மக்கள் ஏத்துக்கிடல. அன்னைக்கு யார் ஏத்துக்கிட்டதா இருந்ததுன்னா அறுபத்தி ஏழுல ஏத்துக்கிட்டு இருக்கணும். அப்ப ராஜாஜி கருத்தை ஏத்துக்கிட்டாங்கன்னு நான் சொல்ல முடியுமா? சொன்னா ஒத்துக்கிடுவீங்களா நீங்க? ராஜாஜி சொன்னார் அண்ணாதுரைக்கு வாக்களியுங்கள், திமுகவுக்கு வாக்களியுங்கள்னு. மக்கள் வந்து வாக்களிச்சுட்டாங்க, ஆட்சிக்கு வந்தாச்சு. அப்ப ராஜாஜி சொன்னதுனாலதான் அவர் ஜெயிச்சாருன்னு ஒரு வாக்கு வாதம் வச்சா நீங்க ஏத்துக்கிடுவீங்களா? ஏன் அதை ஏத்துக்கிட மாட்டேங்கிறீங்க? அதுவும் உண்மைதானே. அடுத்தது நீங்க இந்த அண்ணா பெரியாருடைய நட்பு, பாசம், தலைமை அதெல்லாம் வந்து ரொம்ப மிகைப்படுத்தப்பட்டது. அண்ணாவும் பெரியாரும் நாற்பத்தி ஏழுல இருந்து அறுபத்தி ஏழு வரைக்கும் எலியும் பூனையுமாக இருந்தாங்க. அவங்க ஒருத்தர் ஒருத்தர் பேசினதை வந்து இந்த டிவி பேட்டியில் நம்ம சொல்ல முடியாது. அவ்வளவு கேவலமான பேச்சுக்கள், வார்த்தைகள். என்ன திடீர்னு அண்ணாதுரை ஜெயிச்சதுக்கு அப்புறமா ராஜாஜி வந்து அவரை நெருக்கிறார், கூட்டணி ஆட்சிக்கு வேணும் அப்படின்னு. எப்படி ராஜாஜியை கை கழுவி விடுவதுன்னு அண்ணாதுரை அவருக்கே உரிய அந்த குயுக்தி புத்தியில யோசிக்கும் பொழுது பெரியாரை போய் பார்க்கிறார். அவ்வளவுதான். எப்போ உடனே தேர்தல் முடிஞ்ச உடனே வாங்க நாங்கள் ஜெயிச்சிட்டோம், நீங்க தலைமை ஏற்க வாங்கன்னெலாம் கூப்பிட போகலை. ரெண்டு மூணு மாசம் கழிச்சு ஒரு நிகழ்ச்சிக்கு காஞ்சிபுரம் போறார், அங்க பெரியார வந்திருக்கிறார், அப்ப போய் பார்க்கிறார், அவ்வளவுதான். இதை பார்த்த உடனே ராஜாஜி வந்து இனிமேல் இவங்க கூட இருக்க முடியாது, இவங்க வந்து நம்மளுடைய தேசிய கொள்கைக்கு விரோதமாக நடந்து கொள்றாங்கன்னு நினைச்சு ராஜாஜி விலகி வர்றார். ராஜாஜியை கலட்டி விடணுங்கிறதுக்காக அண்ணா ஆடிய நாடகம்தான் பெரியார் எங்களுடைய தலைவர் அப்படிங்கிறவர். திராவிடம்ங்கிறது ஒரு கொள்கையே கிடையாது, அது ஒரு மாயை. இந்த திராவிடத்தில் ஆரம்பத்தில் சொல்லப்பட்டது என்னன்னா சுயமரியாதை, அதாவது ஒரு சிறுபான்மையர் நம்மளை எல்லாம் அடிமைப்படுத்தி வச்சிருக்கிறாங்க, அவங்கள்ட்ட இருந்து தமிழ்நாட்டையே விடுதலை விடுதலை பெற்று உங்களுக்கெல்லாம் நாங்கள் சுயமரியாதையை புகுத்த போகிறோம் அப்படின்னு. கடைசியில் என்னாச்சு, அன்னைக்காவது ஒரு சிறு கூட்டம்னு அவங்க குறை சொன்னாங்க. இன்னைக்கு ஒரு குடு ஒற்றை குடும்பம், அந்த ஒற்றை குடும்பத்தை தாண்டி திராவிடமும் இல்லை கொள்கையும் இல்லை, அந்த மாதிரி கொண்டு வந்து நின்று போச்சு. இதுதான் திராவிட கொள்கை, அவங்களுடைய திராவிட கொள்கை. அப்புறம் இதுல வேற என்ன பேசுறதுக்கு என்ன இருக்கு? இது ஒரு தனிப்பட்ட ஒரு குடும்பத்தின் கொள்கையை ஒழிய இது எப்படி ஒரு இயக்கத்தின் கொள்கையாக இருக்க முடியும்? இப்ப இந்தியா என்பது ஒரு மிகப்பெரிய பா பாரம்பரியத்தை உடைய ஒரு நாடு. இந்த நாட்டில் இருந்து தோன்றிய பண்பாடு இதை போல உலகத்தில் வேற எங்கேயும் தோன்றலை. இந்த பண்பாட்டின் செழுமை, பண்பாடுனா வெறும் உணவு, உடை, ஆர்கிடெக்சர் இது மட்டும் பண்பாடு இல்லை, பழக்க வழக்கங்க இது மட்டும் இல்லை. மனுஷன் வந்து இந்த உலகத்துக்கு ஒருத்தன் வாரான். இப்போ மற்ற நாடுகளில் வந்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு கமர்ஷியலாகவே இருக்கும். அவன் பிறந்ததுலேருந்து இறந்து போகிற வரைக்கும் அவனுடைய அந்த அவன் அவனை உந்து உந்தி கொண்டு போகக்கூடிய தத்துவம் வந்து பணம் மட்டும்தான். இங்கே தான் இந்த இந்த பண்பாட்டில் மட்டும்தான் துறவை வலியுறுத்திய பண்பாடு, இறைவனை அடையணும்னு சொன்ன ஒரு பண்பாடு, பணத்துக்கு மரியாதை கொடுக்காத ஒரு பண்பாடு, அறிவுக்கு மரியாதை கொடுத்த ஒரு பணமும் வேண்டும், தோல் வலியும் வேண்டும், அறிவும் வேண்டும், எல்லாத்தை விட ஞானமும் வேண்டும், ஒழுக்கமும் வேண்டும் அப்படின்னு சொன்ன ஒரு பண்பாடு. இந்த பண்பாட்டுக்கு நிகராக வேற ஒன்று கிடையாது. இதை வலியுறுத்தி சொன்ன ஞானிகளை இந்த மண்ணில் தோன்றிய ஞானிகள், மகான்கள், தலைவர்களை போல வேற எந்த மண்ணிலையும் தோன்றலை. இந்த மண்ணில் தோன்றிய இலக்கியங்கள், புத்தகங்கள் மாதிரி வேற எந்த மண்ணிலையும் தோணலை. எல்லாம் நம்ம நீங்கள் வெஸ்டர்ன் ஃபிலாசபி முழுக்க எடுத்து பார்த்தீங்கன்னா எதில் போய் நிற்கும்? ஒரு அரிஸ்டாட்டில், ஒரு பிளாட்டோ, அதோடு முடிஞ்சு போயிடுது. சைனாவில் வந்து ஒரு கன்ஃபியூஷியஸ், ஒரு லாட்ஸே, அதோடு முடிஞ்சு போச்சு. ரோமில் என்ன இருக்குது? ஒன்றுமே பெருசாக ஒன்றும் கிடையாது. ட்ராஜடி நாடகங்கள் தான் இருக்குது ரோமில். ஃபிலாசபிங்கிறது பெருசாக ஒன்றும் கிடையாது. ஆனால் இந்தியா பண்பாட்டில் எடுத்து பாருங்க, ஒரு ஒரு பிரதேசங்களுக்கும் எத்தனை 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 ஞானிகள், எத்தனை எத்தனை தத்துவங்கள். இது மாதிரி ஏதாவது ஒரு நாட்டில் இருக்க நீங்கள் கேள்விப்பட்டதாவது இருக்கா வரலாற்றில் சொல்லுங்கள். இப்படி இருக்கும் பொழுது இந்த நாட்டை இப்படி இந்த பண்பாட்டை விரு மேலே ஒருத்தனுக்கு ஆசை வராமல் இப்படி இருக்கும். இந்த இந்தியாங்கிறது இப்போ எழுபது வருஷமாக தான் நான் இந்தியன், ரெண்டாயிரம் வருஷமாக தமிழன் அப்படின்னு இந்த தமிழ் தேசியவாதிகள்லாம் அளந்து விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க இல்லையா? இந்தியாங்கிற ஒரு வார்த்தை அதுவே ஒரு மூவாயிரம் வருஷமாக இருக்குது. உதாரணமாக சொல்கிறேன், எடுத்துக்காட்டாக சொல்கிறேன். ரோமில் வந்து அந்த செனட்டில் பிளீனி த எல்டர் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் பேசியதெல்லாம் இன்றைக்கி அது குறிப்புகளாக நமக்கு கிடைக்குது, புத்தகங்களாகவும் கிடைக்குது. அதில் அவர் சொல்கிறார், இந்தியா நம்மளுடைய செல்வங்களை எல்லாம் இந்தியா அப்படியே உறிஞ்சு கொண்டு இருக்குது. அங்கேருந்து நமக்கு வரக்கூடியது இந்த மிளகும் ஏலக்காயும், அதை கொடுத்துட்டு நம்ம தங்கம் வெள்ளி எல்லாத்தையும் இந்தியா வாங்கிக்கிட்டு போகுது அப்படின்னு சொல்லும்போது இந்தியாங்கிற வார்த்தையவே பயன்படுத்துகிறார். ஒன்று, Periplus of the Erythraean Sea அப்படின்னு ஒரு நூல் இருக்குது. பெரிப்ளஸ்ங்கிறவர் இந்த நம்ம கடை கடற்கரை ஓரமாக இருக்கக்கூடிய நகரங்களில் இருக்கக்கூடிய துறைமுகங்களை பற்றி எழுதுகிறார். அதில் தான் நமக்கு முதன் முதல்ல இந்த முசிறி, தொண்டி, கொற்கை இந்த துறைமுகங்களை பற்றிய ரோமானிய குறிப்புகள். அதில் அவர் என்ன சொல்கிறாரு, இந்த land of India has fifty six countries. The southern most part is the Pandian kingdom in which there are these three ports அப்படின்னு சொல்கிறார். அப்போ அதில் நல்லா என்ன தெரியுது, இந்தியா என்பது ஒரு நிலப்பரப்பு.
அதில் பல ராஜ்யங்கள் இருந்தது. அது ஒரே ராஜ்யமாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. அதில் தென்பகுதியில் பாண்டிய அரசு இருக்குது அப்படின்னு இவ்வளவு தெளிவாக வேற என்ன குறிப்புகள் இருக்கும் பொழுது இந்தியாங்கிற வார்த்தை இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? மெகஸ்தனிஸ் தான் இந்தியாவில் இருந்த சுயசரிதை எழுதுன சுயசரிதை எழுதுறார். அந்த புத்தகத்துக்கு பேர் இண்டிகா. அதனால தான் டாட்டாவில் அந்த முதல் கார் வரும்போது இண்டிகான்னு பேர் வச்சாங்க. ஸோ இவ்வளவு ஆதாரங்கள் இருக்குது மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாலேயே. இன்றைக்கும் நீங்கள் சீனாக்குள்ள போனீங்கன்னா இந்தியாங்கிற வார்த்தைக்கு இண்டு அப்படின்னு தான் சொல்கிறான். ஃபாஹியான் அவருடைய குறிப்புகள் எடுங்க, ஹுவன்சாங்குடைய குறிப்புகள் எடுங்க, எல்லாத்துலேயும் இண்டு இண்டுன்னே இருக்கே. இல்லைங்கிறது வந்து இவங்களா சொ அடிச்சு விடுற கற்பனை. இப்போ நிறைய பேர் என்னன்னா, ஏன்னா இவ்வளவு ஆதாரங்கள் ஒன்றும் இல்லைன்னா படிக்காதவங்களா இருப்பாங்க. இவ்வளவு ஆதாரங்கள் இருக்குது. இப்போ நான் வந்து சொல்கிற ஆதாரங்கள் எல்லாமே நீங்கள் இன்னொரு ஒரு லைப்ரரியில் போய் தேடலாம், கூகுளில் போய் தேடி தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயங்கள். இதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு ஒருத்தன் சொன்னால் அவன்கிட்ட போய் நம்ம வாதம் பண்ண முடியுமா? இந்தியா முழுக்க என்றைக்குமே மக்கள் இப்போ மேம்போக்காக பார்க்கும்பொழுது இப்போ வட இந்தியாவுக்கும் தென் இந்தியாவுக்கும் ஏதோ வித்தியாசம் இருப்பது மாதிரி தெரியும். அவங்க வந்து கோதுமை சாப்பிட்றோம், நம்ம அரிசி சாப்பிட்றோம். அவங்களுக்கு திருமணங்கள்னால் இரவில் நடக்கும், நமக்கு பகலில் நடக்கும். அவங்களுக்கு திருமணத்துக்கு வெள்ளை ட்ரெஸ் போடுவான், நம்ம வந்து அமங்கலத்துக்கு தான் வெள்ளை ட்ரெஸ் போடுவோம். இதெல்லாம் மேம்போக்கானது. இதை தாண்டி என்ன ஒற்றுமை இருக்குது? எல்லாரையும் ஒன்றுபடுத்துவது எது இல்லையா? அது இருக்கு இல்லையா? ஒரு குழந்தை பிறந்தது, ஒரு வயசானா மொட்டை போடுறோம், அன்னப்பிரசனம் பண்ணி வைக்கிறோம், இப்போ கொல ஒரு சிறுமிய வயசுக்கு வந்துட்டான்னா விழா எடுக்கிறோம். இதெல்லாம் இந்தியா முழுக்க ஒரே மாதிரி இருக்குல்ல. அப்போ இது என்னது இந்த பண்பாடு? இது எப்படி நடந்தது? ஒரே மாதிரி எல்லாரும் ஏன் இருக்கணும்? யோசிக்க வேண்டாமா? அப்போ இந்த இது ஒருத்தர் சொல்லி ஒருத்தர் கற்றுக்கிட்டாங்களா? எப்பயுமே இருந்தது. ஈமச்சடங்குகள் எல்லா இடத்துலையும் அதே மாதிரி இருக்க, இதெல்லாம் ஆச்சரியமான விஷயம். ஒற்றுமை இல்லையா இன்னைக்கும்? இது இந்த இத்தனை ஒற்றுமைகளை மறந்து விட்டுட்டு சாப்பாடு, ட்ரெஸ்ஸு, இந்த வேற்றுமைகளை மட்டும் நம்ம பெருசாக எடுத்துக்கிட்டுறதுல என்ன இருக்கு? ஸோ இதுதான் இந்தியா. இந்த இந்தியா வந்து இவங்க சொல்றது என்ன சொல்றாங்கன்னா, ஒரு நாடு, ஒரு மொழி, உடனே ஒரு இன மக்கள். உதாரணமாக இப்போ பிரான்ஸ்னு இருக்குது, அதில் பிரெஞ்சு மக்கள் இருக்கிறான், பிரெஞ்சு மொழி பேசுகிறான், அது ஒரு நாடு, அதுதான் வந்து ஒரு தேசியம் அப்படின்னு இவன் நினைக்கிறான். அது தேசியம் கிடையாது. ஏன்னா அந்த பிரெஞ்சு மக்கள்ங்கிற சொல்றது அந்த இனமே தவறு. ஐரோப்பா முழுக்க ஒரே இனம்தான், ஜெர்மானிக் ட்ரைப்ஸ்னு பேர் அவங்களுக்கு. அதில் உட்பிரிவுகள் தான் நிறையா இருக்குது. உதாரணமாக இப்போ ஸ்லாவிக் இனக்குழுன்னு ஒன்று இருக்குது. Yugoslav, Czechoslav, row Hungary, Poland, Latvia, Lithuania, Belarus, Ukraine, Russia, இத்தனை ஒரே ஸ்லாவிக் இனக்குழு, ஒரே மொழியாக பேசுகிறாங்க, ஒரே இடத்துலயா இருக்கிறாங்க. ஸோ இந்த தேசியம் அங்கே அடிபட்டு போகுது.
அறவே காட்டுத்தனமா என்னத்தையோ ரெண்டு புக்கு இங்கிலீஷில் படிச்சுட்டா அதை வச்சுக்கிட்டு இதுதான் தேசியம் அப்படின்னு இவன் சொல்ற இலக்கணத்தை நான் ஏன் ஏற்றுக்கிடணும்? தேசியத்துக்கு பல இலக்கணங்கள் உண்டு. இது வந்து ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி எட்டுல வெஸ்ட்பாலியாங்கிற ஒரு இடத்துல ஒரு முப்பது வருஷ போருக்கு பின்னால் போடப்பட்ட அமைதி ஒப்பந்தத்தில் முத முதல்ல இந்த டெஃபினிஷன் வருது. ட்ரீட்டி ஆஃப் வெஸ்ட்பாலியாங்கிறது யூரோப்பியன் ஹிஸ்டரியில் ஒரு மைல்கல். அதில் வந்த டெஃபினிஷனை எடுத்து வச்சுக்கிட்டு என்னமோ நமக்கெல்லாம் தெரியாத மாதிரி அவங்க மட்டும்தான் அறிவாளிகள் மாதிரியும் உட்காந்து இதுதான் தேசியம், அதனால் நான் தமிழன், நானும் தேசியம் அப்படின்னு சொல்கிறான். அதிலே ஒரு ஆள் பேசுகிறார், மூன்றரை கோடி பேர் இருக்கக்கூடிய பிரான்ஸ் ஒரு தனி நாடுன்னா ஏழரை கோடி பேர் இருக்கக்கூடிய தமிழ் ஏன் தனி நாடாக ஆகக்கூடாது அப்படின்னு. இது வந்து இந்த மாதிரி ஒரு தவறான கண்ணோட்டத்தோட தேசியத்தை அணுகுறதுனால வர்றது. தேசியத்துக்கு பல கூறுகள் இருக்குது. பண்பாட்டுனால வரக்கூடிய தேசியம்தான் முக்கியமான ஒரு தேசியம். ஸோ நம்ம இந்தியா முழுக்க இணைப்பது என்னது? நமக்குன்னு ஒரு பண்பாடு இருக்கு. அவன் அந்த பண்பாடு வந்து கிறிஸ்துவானாலும் ஆனாலும் சரி, இஸ்லாமியர் ஆனாலும் சரி, இந்துவானாலும் எல்லாருக்கும் பொருந்தும். அடிப்படையில் இருக்கு. அவங்களுடைய மதங்கள் வேறுபடலாம். வீட்டில் நடக்கக்கூடிய சடங்குகளுடைய அடிப்படை கூறுகள் பார்த்தீங்கன்னா அது இந்திய பண்பாட்டின்படி தான் இருக்கும். வேற எங்கேயுமே இல்லாத சில பழக்க வழக்கங்கள் நம்மளுடைய இங்கே இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் வீட்டிலையும் முஸ்லிம் இஸ்லாமியர்கள் வீட்டிலையும் நடக்கிறதுக்கு காரணம் என்னன்னா இங்கே அவங்க இந்தியர்கள். இந்த வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிடணும். அது இல்லாமல் தேசியம், நான் சொல்கிற தேசியத்தை தான் நீ ஏற்றுக்கிடணும் அப்படிங்கிறதெல்லாம் தவறு. இது இன்னொன்று சொல்லணும், பிரிட்டிஷாருடைய தேசியம் என்பது நிர்வாகம் சார்ந்த தேசியம். எங்கெங்கே பிரிட்டிஷ் ராஜ்யம் நடக்கும் அதெல்லாம் அவனுக்கு வந்து ச சாவரின் ஸ்டேட்டுன்னு சொல்லிட்டு போயிடுவான். அது ஒரு தேசியமாகுமா? எடுத்துக்கிட முடியாது. நம்மளுடைய இந்தியா வந்து இது ஒரு பண்பாடு சார்ந்த ஒரு தேசியம். அடுத்தபடியாக இதை நான் சொல்றதுனால ஒரு மதவெறியை நினைக்கக்கூடாது. இந்தியா முழுக்க இணைப்பது வந்து இந்து மதம்தான். அதுலேயும் குறிப்பாக சிவனுடைய கோயில்கள் பார்த்தீங்கன்னா காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும், ஆப்கானிஸ்தான்ல இருந்து இந்தோனேஷியா வரைக்கும் இல்லாத இடங்கள் கிடையாது. இன்னைக்கு பல இது மறைஞ்சிருக்கலாம், அழிஞ்சிருக்கலாம், உடைக்கப்பட்டிருக்கலாம். இணைத்தது இதுதான். இது நீங்கள் ஏற்றுக்கொள்ளணும், ஏற்றுக்கொள்ளாதது உங்களுடைய விருப்பம். ஆனால் உண்மை இதுதான். என்ன இந்த இந்து வேற, ஹிந்துத்துவா வேற, இந்த வடையில ஓட்டை எண்ணி பார்க்குற வேலைகளுக்கெல்லாம் நான் வரல. ஆனால் ஒன்று சொல்கிறேன், ஒரு சின்ன கேள்வி. அதாவது இந்தியாவில் நம்ம இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் பெரியவங்களை பேர் சொல்லியா கூப்பிடுறாங்க? கிடையாது. ஆனால் அரபி மொழியில், அரேபியாவில் அதுதான் அவனுடைய பண்பாடு. நபிகள் நாயகத்தையே ஏ முகமது எனக்கு இந்த சந்தேகம் இருக்கு, அதுக்கு உன்னுடைய பதில் என்னன்னு கேட்குற மாதிரி தான் ஹதீஸுகள்லாம் எழுதப்பட்டிருக்கு. இங்கே நமக்கு ஒரு வயசு பெரியவர் ஆயிட்டாரும் நம்ம அவங்கள வந்து பேர் சொல்லி கூப்பிட மாட்டோம், முறை சொல்லி கூப்பிடுவோம். ஏதாவது ஒரு முறை சொல்லி தான் நம்ம கூப்பிட்டு பழக்கம். இதுதான் நான் நான் என்ன சொல்றேன், இதைத்தான் நான் ஹிந்துத்துவான்னு சொல்றேன். மதங்கள் வேற. நம்ம சிவனை கும்பிடுறோமா, முருகனை கும்பிடுறோமா, ஜீசஸை கும்பிடுறோமாங்கிறது மதம். அப்போ வந்து அது ஹிந்து ஹிந்து மதமாயிருது. இந்த அடிப்படை பண்பாடு இருக்கு பாருங்க, இதைத்தான் நான் ஹிந்துத்துவாங்கிறேன். ஒரு இஸ்லாமியர் வீட்டில் ஒரு பெண் வயசுக்கு வந்துட்டான்னா அதுக்கு ஒரு சடங்கு வைக்கத்தானே செய்கிறாங்க. கிறிஸ்தவர்கள் வீட்லேயும் வைக்கிறாங்கல்ல. இது இந்திய பண்பாடு, இதுதான் ஹிந்துத்துவா. அடிப்படையில் இது இருக்கு. அதுக்கு மேலே தான் நம்ம மதத்தை கட்டமைக்க முடியுமே ஒழிய, இந்த அடிப்படை இல்லாமல் நம்ம ஒரு மதம் இந்த நாட்டில் இயங்க முடியாது. ஏன்னா இந்த பண்பாடு வேரூன்றி இருக்கு. வெளிநாட்டில இருந்து பத்து வெள்ளைக்காரங்க இங்கே வராங்கன்னா அவங்க இதெல்லாம் பின்பற்ற மாட்டாங்க, அவங்களுக்கு வேர்பிடிப்பு கிடையாது. அதை தான் வித்தியாசப்படுத்துறாங்க.